பேரவைத் தலைவர் அவர்களே, உயர் மருத்துவத்தையும் தனது இரு கண்களாக கொண்டு அதற்கான பல்வேறு சிறப்பான அவர்கள் கொண்டு வந்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். குறிப்பாக உயர்கல்வித்துறைக்கு முத்தான புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், நான் முதல்வன் திட்டம் போன்ற திட்டங்களை வழங்கி உயர்கல்வியை சிறப்படைய செய்து, அதனால்தான் உயர்கல்வியில் தமிழ்நாடு முதன்மை மாநிலமாக தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டின் உயர்கல்வியின் கட்டமைப்பையும் மாணவர்களின் எதிர்காலத்தையும் பாதிக்கும் வகையில் ஒன்றிய அரசு வெளியிட்டுள்ள இந்த வரைகளை எதிர்த்து அதனை திரும்ப பெற வலியுறுத்தி இந்த அவையில் தீர்மானத்தை கொண்டு வந்த நமது தமிழ்நாடு முதலமைச்சருக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்திய திருநாட்டில் பல மாநிலங்கள், பல யூனியன் மாநில சுயாட்சி கட்டி காப்பதில் மகன்களாக இருக்கக்கூடிய தலைவர்கள் பேரறிஞர் அண்ணாவும் டாக்டர் கலைஞரும். அந்த இருக்கையை இன்று தக்க வைத்து மாநில உரிமையை கட்டி காக்க தீர்மானம் கொண்டு வந்திருக்கிற இந்தியாவின் ஒரு ஒற்றை முதலமைச்சர் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் என்பது எல்லோருக்கும் பாராட்டக்கூடிய செயல். அந்த வகையில் மாணவர்கள் சார்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் கொண்டு வந்த தீர்மானத்திற்கு நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பல்கலைக்கழகங்களில் உள்ள துணைவேந்தர்கள் நியமனத்தில் தேர்வு செய்கிற தேர்வு குழுவில் இதுவரை 3 பேர் உள்ளனர். அதனை சீர்கெடுக்க சர்வாதிகார போக்கோடு மாநிலங்களை கருத்து கேட்காமல் கலந்து பேசாமல் UGC சார்பில் 4வது உறுப்பினர் சேர்க்கப்பட வேண்டும் என்பது மாநில உரிமையை பறிப்பதாகும். அதை திரும்ப பெற கொண்டு வந்த இந்த தீர்மானத்தை பேராசிரியர்களும் கல்வியாளர்களும் வரவேற்கிறார்கள் என்பது இன்னும் மற்ற தமிழகத்தை ஆண்ட டாக்டர் கலைஞர் அவர்கள் தேர்வு ஒன்று ஒன்றிய அரசு திணிப்பது மாணவர் நலனுக்கு எதிர் என எண்ணி தீர்மானம் கொண்டு வந்த முத்தமிழர் கலைஞர் திறக்கவில்லை. இதோ இரு தமிழ்நாடு தளபதியின் உருவில் மாநில உரிமையை கட்டி காக்க என்பதில் இந்த நேரத்தில் எடுத்துக்கொண்டு நிறைவேற்ற.
அனைத்து கட்சி தலைவர்களுக்கும் நன்றியை. பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் இதற்கு வெளிநடப்பு செய்திருக்கிறார். இதை எதை உணர்த்துகிறது என்றால், மாண்புமிகு உறுப்பினர் GK மணி அவர்கள் நீதிமன்றத்தினுடைய விரைந்து நடத்த வேண்டும் என்ற கருத்து தமிழக அரசின் சார்பில் வழக்கறிஞர் விரைந்து வழக்கை நடத்தி மாநில உரிமைகள் கட்டி காக்கப்படும் என்பதையும் மாண்புமிகு உறுப்பினர் கொள்கிறேன். கலைஞர் கொண்டு வந்த திட்டம் சமச்சீர் கல்வி திட்டம் தமிழகத்தில் நடைமுறைப்படுத்துகிறது. எல்லா உறுப்பினர்களும் மக்கள் போராட்டம் நடத்தி தமிழ்நாடு முதல் நாங்கள் துணை நிற்போம் என்று இருக்கிற தலைவர்கள் சொன்னார்கள். தலைவர் அவர்களே, முதல்வர் அவர்களே, சமச்சீர் கல்வி திட்டம் தடை செய்ய உச்ச நீதிமன்றத்திற்கு சென்று திமுக கழகம் ஆட்சியில் இல்லாத போது, கோட்டையில் இல்லாத போது, கோத்தனையில் இல்லாத போது, இல்லாத போது ஆட்சி உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு கலைஞர் கொண்டு வந்த சமச்சீர் கல்வி என்பது இந்த சபையிலே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். இந்த வகையில் முதல்வர் கொண்டு வந்திருக்கிற தீர்மானத்தை வரவேற்று பாஜக தீர்மானத்தை எதிர்த்து அனைவருக்கும் நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.